பாமகவின் மக்கள் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம். திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததால் பதவி விலக வேண்டும். அன்புமணி ராமதாஸ். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையத்தில் பாமக சார்பாக தமிழக மக்கள் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் கே இ கிருஷ்ணன் வரவேற்று பேசினார். மாநில இளைஞரணி செயலாளர் முருகசாமி, தொகுதி பொறுப்பாளர்கள் சத்திரியசேகர், மாநில துணைத் தலைவர் பாடி செல்வம், மாநில பொறுப்பாளர்கள் வேலவள்ளி சேகர், அன்பழகன், மாநில மகளிர் அணி பொறுப்பாளர் சரவணகுமாரி, பெரியம்மா, நாகு, பானு, பாலகிருஷ்ணன், வாசு நாயுடு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் துரை, சுகர்மில் துரை, சரவணன், முருகன், சிலம்பரசன், குமார், சஞ்சீவன், கண்ணன், சின்னசாமி, பழனி, ஒன்றிய தலைவர்கள் ஏழுகுண்டன், மாதையன், ராமச்சந்திரன், மகாதேவன், கோவிந்தசாமி, நகர தலைவர் ராஜா, மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜவேல் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. நீங்கள் கொடுத்துக் கொள்ளலாம். தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான் இந்த தீர்ப்பு. ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இவ்வளோ காலமாக அந்த தீர்ப்பை கிடப்பில் போட்ட கேடு கட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இந்த சமுதாயம் உங்களை மன்னிக்காது. தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம் பதினெட்டு விழுக்காடுக்கு மேல் இருக்கின்ற சமுதாயம். இந்த பதினெட்டு விழுக்காடு சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும், தமிழ்நாடு முன்னேறும். இது நான் ஜாதியை பத்தி பேசல, இது சமூக நீதி பிரச்சனை. அதே போன்று தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எவ்வளோ காலமா நம்ம கோரிக்கை, எவ்வளோ கோரிக்கை, எத்தனை முறை இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. ஏழு மாநிலங்கள் முடிச்சிட்டு இடஒதுக்கீடை உயர்த்திட்டாங்க, நலத்திட்டங்களை கொடுத்துட்டாங்க, படிக்கிறதுக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க, வேலைக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க, குடிசை வீட்டை மாத்தி இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் எப்படி எடுத்திருக்கிறாங்கன்னா கணக்கெடுப்பு நடத்தி இப்படிதான் திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. நான் செல்லுகின்ற இடமெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மக்கள், குறிப்பாக பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை, எப்படியாவது இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள் ஐயா, இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள் ஐயா என்று தான் மீண்டும் மீண்டும் எனக்கு கேட்ட செய்தி அது. எப்படியாவது இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்க, போதும் ஐயா, இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாடு நாசமடைந்தது போதும் என்று.